பரிசுத்தத்தில் பரிசுத்தமுள்ளவராம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினொன்று. அசுத்தமானதை தொடாதிருங்கள். எனக்கு அன்பானவர்களே, தேவனுக்கு பிரியமில்லாததை நாம் தொடவே கூடாது. தீட்டான காரியங்கள் நாம் தொடக்கூடாது. எதை தொட வேண்டும், எதை தொடக்கூடாது என்பதை வேதம் தெளிவாக கூறுகிறது. தேவனுக்கு பிடிக்காத எதுவாக இருந்தாலும் அவற்றை முற்றிலும் அறவே ஒழிக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தத்தில் பரிசுத்தம் உள்ளவர். ஆண்டவர் கூறுகிறார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தம் உள்ளவராயிருங்கள் என்று. ஆம், பரிசுத்தம் இருக்கிற இடத்தில் அசுத்தத்திற்கு இடமே இல்லை. ஆகவே தேவனுக்கு பிடிக்காததை, பிரியமில்லாததை, அருவருப்பான எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் வேண்டாம் என்று சொல்லுகிற சீ என்று அருவருக்கத்தக்க எதுவாக இருந்தாலும் அது அசுத்தம். எனவே அசுத்தமானதை தொடாதிருப்போம். அசுத்தத்தை முற்றிலும் அறவே ஒழிப்போம். தேவனுக்கு பிரியமானதை செய்வோம். தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.